வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். தலைப்பு: தசரதர், ஶ்ரீஇராமர், லெட்சுமணன், பரதன் நால்வரின் பாசம். தசரத மன்னர் எந்த குறையும் இல்லாமல் அயோத்தி நகரை 60,000 ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்தார். வறுமை மிகுந்த குழந்தைகள் அதிகம் பெற்ற ஒரு பெரிய குடும்பஸ்தன் ஒருவனுக்கு கால்கணி நிலம் மட்டும் இருந்தால் அதை அவன் எப்படி கண்ணுங்கருத்துமாய் பார்த்து கொள்வானோ அதை போல அயோத்தி மக்களை கண்ணுங்கருத்துமாய் தசரத மன்னர் பார்த்து கொண்டான். தசரத மன்னர் புத்திரகாமகோடி யாகம் செய்ததன் பலனாக அவருக்கு ராமர், லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருகனும் பிறந்தார்கள். 5 வயது நிரம்பியவுடன் அவர்களை குருகுலத்திற்கு அனுப்பி வைக்கிறார். வசிஷ்டரிடம் அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்கிறார்கள். 7 ஆண்டுகள் குருகுலத்தில் கல்வி கற்று முடித்து அரண்மனை திரும்புகிறார்கள். தலைமை மந்திரியான சுமித்ரையை அழைத்து ராமனை அழைத்து வாருங்கள் என்பார் தசரதர். ராமன் கோதண்டத்தை எடுத்து வரும் அழகை பார்த்து அருகில் வந்தவுடன் போ போ என்பார். சும்மாதான் அழைத்தேன் என்பார். சற்று தூரம் சென்றவுடன் திரும்பி வா வா என்பார். இப்படியாக ராமனின் முன்னழகையும் பின்னழகையும் பார்த்து மயங்குவார் தசரதன். இவ்வாறாக தசரதன் ராமன் அழகில் ஈடுபட்டு தனக்கு உயிர் ராமன் என எண்ணுகிறான். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் தனது யாகம் செய்யும் நிகழ்ச்சிக்கு பல தடைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து யாகத்தை சிறப்பாக நடத்தி கொடுக்க ராமனை அனுப்பி வைக்கும்படி விஸ்வாமித்திரர் தசரத மன்னரிடம் கேட்பார். முதலில் தசரத மன்னர் மறுப்பார். பின்பு ராமனையும் அவருக்கு துணையாக லட்சுமணனையும் வர, இனி இவர்களுக்கு தாய் தந்தை குரு எல்லாம் நீங்கள்தான் பார்த்து கொள்ளுங்கள் முனிவரே என்று சொல்லி விஸ்வாமித்திரர் பின்னால் இருவரையும் கண்ணீருடன் அனுப்பி வைத்தார். இது பாசத்தின் வெளிப்பாடாகும். தசரதர் ராமனை அரியணையில் நீ அமர வேண்டும் என்று சொன்னபோது, தந்தையே, உங்களுக்கு கீழ் நீங்கள் இட்ட உத்தரவை நிறைவேற்றவே நாங்கள் இருக்கின்றோம். நீங்கள் இருக்கும்போது நான் அரியணையில் அமர்வதா என தந்தையின் மேல் உள்ள பாசத்தில் பேசினார் ராமர். பின்பு தந்தையின் வேண்டுகோளை அன்புடன் ஏற்றுக்கொள்கிறார். ராமன் காட்டுக்கு செல்கிறார். அப்போது அங்கு அவரை பிரியும் வருத்தத்தில் சூழ்ந்திருக்கும் மக்களை என் தந்தை சொல்லும் சொல்லுக்கு கடமைப்பட்டுள்ளேன். நான் வரும் வரை என் தம்பி பரதன் நாடாள வேண்டும். அவன் மிகவும் நல்லவன் என்கிறார் ராமர். ராமன் காட்டுக்கு புறப்பட தயாரானார். அப்போது லட்சுமணன், அண்ணா, அரசு செல்வத்தை துறந்து போய் நீங்கள் என்னை துறந்து விட்டீர்களா? நீர் இருந்தால்தான் மீனும் நிலமும் உயிர் வாழும். அதுபோல்தான் நானும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் என மனம் கலங்கினார். பரதன் ராமனை காட்டுக்கு சென்று, அண்ணா, நீங்கள்தான் நாடாள வேண்டும் என்று கூறுகிறார். ராமனோ, இது என் தந்தையின் பாச கட்டளை, எனவே நீதான் நாடாள வேண்டும் என்று கூறுகிறார். இவ்வாறாக இருவருக்கும் பாச போராட்டம் நடக்கிறது. தந்தையின் மரண செய்தி கேட்டு வெட்டிய மரம் போல சாய்ந்தார் ராமர். இறந்த செய்தியை கேட்டு நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் பாசத்துக்கு முன் என் பாசம் எப்படி ஈடாகும்? பரதன் ராமர் அன்பு பரதன் ராமர் அன்பு. 14 ஆண்டுகள் கழித்து நீ வர ஒரு நொடி தாமதமானால் நான் உயிர் துறப்பேன். 14 ஆண்டுகள் ராமர் வனத்தில் ராமர் இருப்பது போல் மண் தரையில் படுத்து காய் கனிகள் மட்டும் உண்டு அண்ணன் இருக்கும் திசை பார்த்து நாட்டை ஆண்டு வந்தார். இப்படியாக பாசம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பாசத்துடன் அன்போடும் வாழ்ந்ததை நினைத்து நமக்கு வியப்பாக உள்ளது. நாமும் அதுபோல் நம் குடும்பத்தாருடன் மற்றும் உறவினர்களுடன் பாசத்தோடும் அன்போடும் வாழ வேண்டும். ஜெய் ஸ்ரீராம். நன்றி.